வணக்கம் இல்லத்தரசிகளே. ஸோ இல்லத்தரசிகளை வந்து அரசு அதிகாரிகளா ஆக முடியுமா ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் வந்து இருக்கும். ஸோ நான் வந்து படிச்சு முடிச்சு காலேஜ் முடிச்சு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, வந்து இதற்கிடையில நான் படிக்கல, இப்பதான் நான் படிக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை நான் காலேஜ் முடிச்சுட்டு திருமணத்துக்கு பிறகு வந்து பல ஆண்டுகளா படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் என்னால் TNPSC exam வந்து பாஸ் பண்ண முடியல வந்து. ஸோ அப்போ நான் படிக்கலாமா வேணாவா? அதே மாதிரி TNPSC exams வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் என்னால் பாஸ் பண்ண முடியல, எதனால அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி பல குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இல்லத்தரசிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழப்பங்களுக்கு வந்து சரியான பதில் அப்படின்றது நம்ம அகாடமியில வந்து வெபினார் செஷன் வந்து இருக்கு. ஸோ அதில் நீங்க அட்டன் பண்ணிட்டு நீங்க கேள்விகளா வாய்ஸ் மூலியமா நீங்க கேட்கலாம். ஸோ அதற்கான விடைகளை வந்து கொடுக்க போறேன். குறிப்பா நம்ம இதுல என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா வந்து அப்கமிங் 2026 நடைபெற உள்ள TNPSC Group 1, 2, 2A and 4 எக்ஸாம்ஸ்க்கான preparation, நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ட், எத்தனை வாட்டி ரிவைஸ் பண்ணணும், எத்தனை டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நீங்க தயாரா இருக்கீங்களா? ஸோ மறந்துடாதீங்க. ஸோ அந்த வெபினார் செஷன் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சந்தேகங்களை நம்ம நிவர்த்தி செய்யலாம். இது முழுக்க முழுக்க இந்த செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் இல்லத்தரசிகள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உங்களை அரசு அதிகாரிகளை ஆக்குறதுல எங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த செஷன் நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம். இந்த செஷன்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க் அப்படின்றது கூகுள் மீட் லிங்க் வந்து கிடைக்கும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி அந்த செஷன்ல ஜாயின் பண்ணி நீங்க கேள்விகள் கேட்கலாம். உங்களை போன்ற பல ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரி ஆகணுன்ற கனவோட இருப்பீங்க. அந்த கனவை நனவாக்குறதுக்கான முதல் படியா இந்த செஷன் வந்து இருக்க போது கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க, அரசு அதிகாரிகள் ஆகுங்க. All the best.